Hi Rama, Uma sister எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? உமா நீங்கள் தான் நான் லைவ் போட்டதுன்னு முதல்ல வர்றது நீங்கள் தான்ப்பா. அண்ணே ஹாய் தங்கு. அக்கா வேறு ஊருக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி சில செலிப்ரேஷன் மோடில் இருக்கும். செம்ம ஃபன்னாக இருக்க போகுது இன்றைக்கி. இனிமேல் அக்கா ஊருக்கு வர வரைக்கும் ஜாலி தான். சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள்? நான் சாப்பிட்டேம்மா. நீங்கள் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. இட்லி சட்னி ப்ரோ. சூப்பர்மா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்புறம் இன்னைக்கு ஒர்க் எதுவும் இல்லையாடா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தொண்ணூறு பேர் லைவ்ல இருக்கீங்க. அப்படி லைவுக்கு வரல. பாவம் ப்ரோ. அக்கா அக்காலாம் பாவம் இல்லை, நான் தான் பாவம். ஆமாங்க, உண்மையிலேயே அழுதுட்டு தான் போனா பாவம் அவ. போகும்போது கூட அழுதுகிட்டே போனான். செமஸ்டர் ஹாலிடே ப்ரோ, சூப்பரா. எப்போ ரீஓப்பன் காலேஜு? காலேஜ் எப்போ ரீஓப்பன் உங்களுக்கு? அப்போ அது வரைக்கும் மேடம் ஜாலி தான். ம். Paveen bro hi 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 hi.